வணக்கம் மக்களே, welcome to cini mini vlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன வீடியோஸ் பார்க்க போகிறோம்னா, நமக்கு வந்து மழைக்காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு. ஸோ மழைக்காலத்தில் நம் உடலை பாதுகாக்கிறது இன்னமும் ஒரு அவசியமானது ஒன்று, மிகவும் அவசியமானது ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மழைக்காலத்தில் நமக்கு வந்து சளி, இருமல் எல்லாமே வரும். ஏன்னா தொற்று நோய் பரவத்துக்கு ஈஸியான ஒரு சீசன் சொன்னால் மழை சீசன் சொல்லலாம். அது இது கோவிட் சுச்சுவேஷன் நமக்கு சொல்லவே தேவையில்லை. ஸோ ஒரு எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ அவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்தால் இன்னமும் நல்லா பெட்டராக இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதுக்கு மெயின் வந்து நம்ம எடுக்கிற உணவுகள். ஒரு சில உணவுகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க மழைக்காலத்தில். ஸோ அதை பற்றி நான் வீடியோ பார்ப்போம். என்னென்னா மழைக்காலத்தில் தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோ பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். அதாவது இந்த வெளியில் போகிறப்ப, தெருவுலாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் வச்சிருந்த சாப்பாடை வந்து வெளியில் சாப்பிடக்கூடாது. பழங்கள் அது மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் எதுவுமே வாங்கி சாப்பிடாதீங்க. இன்னொன்று, மழைக்காலத்தில் நம்ம சாப்பிட்ட அந்த எண்ணெய்கள், அதாவது சுட சுட பொரித்த சூடான உணவுகள் வந்து நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி ஏன்னா அந்த மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜீரணிக்கும் சக்தி வந்து கம்மியாக இருக்குமா. ஸோ நம்ம வந்து அந்த நேரத்தில் சாப்பிட்டிங்கன்னா நெஞ்சு வலி, அப்புறம் வந்து வயிற்று மந்த தன்மை, இது மாதிரிலாம் வயிற்று கோளாறு இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மூணாவது பார்த்திங்கன்னா கடல்சார் உணவுகள். கடல்சார் உணவுகள் பார்த்திங்கன்னா கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒன்று. ஏன்னா அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் தான் கடல்சார் உயிரினங்களை இனப்பெருக்க செய்கிற காலம். நீங்கள் அந்த டைமில் உயிரினங்களுக்கு அந்த கடல்சார் உணவுகளை வந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிற்றில் முட்டைகள் இருக்கும். ஸோ அதோடு நீங்கள் சேர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வயிற்று கோளாறுகள், வயிற்று மந்தம் இது மாதிரி ஏற்படுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அடுத்தது மழைக்காலத்தில் வந்து கீரைகள் வந்து முடிந்தவரை நீங்கள் தவிர்க்க பாருங்கள். கீரை வந்து ஒரு ஹெல்த்தான ஃபுட்டு தானே, ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வேணால் எப்போனா சாப்பிடுங்க. மழை சீசனில் வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம மண்ணில் விளைவாக அந்த மண்ணில் வந்து அது விளையுது. ஸோ கிருமிகள் வந்து இலைகள் தொட்டு கொள்வது ஏதுவாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா மண்ணில் விளையிறப்போ மழை துளி பட்டு பட்டு மண்ணில் அந்த இலையில பட்டிருக்கும் மழை துளி, அப்புறம் மண் அப்படி சேர்ந்து சேர்ந்து தான் பட்டிருக்கும். ஸோ அது வந்து கிருமிகள் சீக்கிரமாக வரத்துக்கு சான்சஸ் இருக்கனால நம்ம அதோட சாப்பிட்டா நமக்கு அந்த உடலுக்கு இன்னமும் கேடு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா காளான். மழைக்காலத்தில் பார்த்தீங்கன்னா காளான் சாப்பிட்றது வந்து சரியில்லை என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா மழைக்காலத்தில் காளான் வந்து பாக்டீரியாக்களை வந்து வெகுவாக தாக்கும்னு சொல்கிறாங்க. அந்த காளானில் தான் பாக்டீரியாக்கள் அப்போ தான் வெகுவாக தாக்கும். நீங்கள் என்ன தான் சுத்தம் செஞ்சு சாப்பிட்டாலும் அந்த பாக்டீரியாக்கள் தாக்கும் ஆற்றல் அதில் கொண்டு இருக்குது. எதில்? காளானில். ஸோ வந்து காளானை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த மழைக்காலத்தில் இந்த மாதிரி உணவுகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். அப்போ உங்கள் ஹெல்த் வந்து நல்லாவே இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.